சிஎஸ்ஆர் பண்ட்ஸ் வழியாக இன்று அலிம்போ நிறுவனத்தின் வழியாக ஏறத்தாழ முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பேருக்கு பொருட்கள் இன்று நூற்றி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது மறுபடியும் மறுபடியும்லிங்கோ நிறுவனத்தின் வழியாக முகாம்கள் நடத்துவதற்கு நடத்தியது ஏற்பாடு செய்து இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி தருவதற்கு வழி செய்யும் அதுக்கப்புறம் செவி சாய்க்கிறதுக்கு ஆர்பாட்டமும் நாடாளுமன்றத்தில் அதை பத்தி பேசுறோம் அதனால மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்க தான் வந்து தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்த போது கூட வந்து நாங்க வந்து ஏழு நாளைக்கு முன்னாடியே வந்து தெரிவித்தோம் என்று சொன்னார்கள் ஆனால் உண்மை அது இல்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி இருந்தார்கள் அதே நிலைதான் இன்றைக்கு கேரளாவில் வந்து ஏழு நாளைக்கு முன்னாடியே நாங்க வந்து தகவல் தெரிவித்திருந்தோம் ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று ஹோம் மினிஸ்டர் வந்து அவையிலேயே அதை தெரிவித்தார் அடுத்த நாளே வந்து கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவர்கள் அது உண்மைக்கு புறம்பானது என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார் இதுதான் வந்து தொடர்ந்து அவங்க வந்து பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களுக்கு உதவியும் செய்வதில்லை அதே நேரத்துல தகவல் தந்து விட்டோம் அவர்கள் முன்னெச்சரிக்கை வந்து விட்டோம் ஆனால் அவர்கள் தயாராக இல்லை என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இது இதுதான் வழக்கமாக வழமையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிஎஸ்ஆர் பட்ல தான் நமக்கு எப்படி தரணோம் எப்படி தராம இருக்க முடியும் அவர்கள் வந்து

வச்சவங்க வந்து வந்து விடுவிச்சாதான் பணம் வரும் என்னங்க அவங்க எதையும் தேசிய பேரிடரா அறிவிக்கிறதுக்கு தயாரா இல்ல ஏன்னா காரணம் அவங்களே வந்து ஒரு தேசிய பேரிடரா தான் இருக்காங்க அவர் வந்து ஆர் சி நிதி தான் தரேன் இருக்காங்க ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டும் ஆட்சி நடத்தினால் அப்படித்தான்